அனைவருக்கும் வணக்கம். சின்ன சின்ன பூக்கள் தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு பத்திரிகை நிருபர் வந்து ஒரு பெரியவரை பார்க்கணுங்கிற வாய்ப்பை தேடிட்டே இருக்காரு. அதற்கான வாய்ப்பு கிடைச்சிது. உடனே அவரை பார்த்து, ஐயா வணக்கங்க ஐயா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாரு. அவர் நான் நல்லா இருக்கப்பா, நீ எப்படிப்பா இருக்கேன்னு கேட்குறாரு. உடனே நிருபர் ஏதோ இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஹான்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அப்புறம் சரிப்பா, உன்னுடைய வாழ்க்கை பயணம்லாம் எப்படிப்பா போயிட்டுருக்கேன்னு கேட்குறாரு. ஏதோ போயிட்டுருக்கேங்கய்யா. அதுக்கும் சிரிக்கிறாரு. என்னங்க ஐயா ஒரு மாதிரி சிரிக்கிறீங்கன்னு பெரியவரை பார்த்து நிருபர் கேட்க, பெரியவர் சொல்கிறாரு, மனுஷனை நினச்சேன் சிரித்தேன், திருப்திப்படுத்தவே முடியலையே மனுஷனை அப்படின்னு சொன்னவர், கடவுள் விண்ணுலகத்துலேருந்து மண்ணுலகத்துக்கு வராரு, பூமிக்கு வராரு. பூமிக்கு வந்த உடனே ஒரு கழுதையை படைக்கிறாரு. கழுதையை படைச்சு, நீ எப்போ பார்த்தாலும் உன்னுடைய முதுகில் ஏதாச்சும் சுமந்துக்கிட்டு இதுக்கு இதுக்கு போகணும் வரணும், இதுதான் உன்னுடைய இயல்பு. நீ வந்து கத்துறது யாருக்கும் பிடிக்காது, மனிதர்களுக்கெல்லாம் அவங்க அருவருப்பாக பார்ப்பாங்க. நீ புல்லு தான் சாப்பிடணும், இந்த இயல்போட நீ வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வாழுங்கிறாரு. எனக்கு ஐம்பது வருஷத்துக்கு இந்த இயல்போட நான் வாழ முடியாது, எனக்கு இருபத்தஞ்சி வருஷம் போதும் அப்படின்னு கழுதை சொல்லுது. சரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாரு. கொஞ்சம் தூரம் போனது ஒரு நாயை படைக்கிறாரு. அந்த நாயை படைச்சு, நீ என்ன பண்ணுற, நீ வந்து உனக்கு உனக்கு யார் உன்னை பாதுகாத்துக்கிறாங்களோ அவங்கள நீ விசுவாசமாக பார்த்துக்குவ, அவங்களுக்கு பாதுகாவலாக இருப்ப, அவங்களுக்கு காவல்காரனாக அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருப்ப. அதோடு இல்லாமல் உனக்கு கோபம் வரும்போது கத்துவ, இதுதான் உன்னுடைய இயல்பு. இந்த இயல்போட நீ ஒரு முப்பது வருஷத்துக்கு வாழு அப்படின்னு நாயை பார்த்து சொல்கிறாரு. நான் எனக்கு இந்த முப்பது வருஷம் வேண்டாம், எனக்கு இருபது வருஷம் போதும் அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. சரி நீ இருபது வருஷத்துக்கு வாழ்ந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போகிறாரு. போயிட்டு ஒரு குரங்கை படைக்கிறாரு. குரங்கை படைச்சது, நீ மரத்துக்கு மரம் தாவணும், தாவிட்டு இந்த மரத்தில் இருக்கும் பொழுது இந்த ப மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களையும் அந்த மரத்துக்கு போகும் பொழுது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களையும் பறித்து சாப்பிடணும், இதுதான் உன்னுடைய இயல்பு. வேடிக்கை பார்க்க வர குழந்தைங்களை வேடிக்கை காமிச்சு சிரிக்க வைப்பேன், இதுதான் உன்னுடைய இயல்பாக இருக்கும், நீ ஒரு இருபது வருஷத்துக்கு வாழுங்கிறாரு. எனக்கு இருபது வருஷம் வேணாம், பத்து வருஷம் போதுங்குது குரங்கு. சரி ரைட், பத்து வருஷத்துக்கு எடுத்து வாழ்ந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனையும் முடிச்சுட்டு மனுஷனை படைக்க வர்றாரு கடவுள். மனுஷனை படைச்சு நீ இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சந்தோஷமா இருப்பா அப்படிங்கிறாரு. ஐயோ எனக்கு இருபத்தஞ்சு வருஷம்லாம் பத்தாதே அப்படிங்கிறான் மனுஷன். சிரிக்கிறாரு. அதானே பார்த்தேன் நீ மனுஷனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வேற என்ன வேணும் கேளு அப்படிங்கிறாரு. இந்த கழுதை வேணான்னு சொன்ன இருபத்தஞ்சு வருஷம், நாய் வேணான்னு சொன்ன பத்து வருஷம், குரங்கு வேணான்னு சொன்ன பத்து வருஷம், எல்லாத்தையும் சேர்த்து நான் எடுத்துக்கிறேன். சரி எல்லா வருஷத்தையும் சேர்த்து எடுத்து நீ என்ன வாழு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சு போயிடுறாரு. ஆக மனுஷன் தனக்குன்னு உரிய இருபத்தைந்து ஆண்டு காலங்கள் அவன் தனக்குன்னு வாழ்றான், சந்தோஷமாக இருக்கிறான். அதுக்கு பிறகு இந்த கழுது வேணான்னு சொன்ன இருபத்தஞ்சி வருஷம் வருது பாருங்க. அப்போ என்ன பண்ணுறான், மனை கல்யாணம் ஆகுது, குடும்பம்னு வருது, மனைவி மக்கள் எல்லாம் வராங்க, குடும்பத்தை சுமக்கிறான் சுமக்கிறான், முதுகுல சுமந்துக்கிட்டு இதுக்கு இதுக்கு போகிறான் வரான். இப்படியே இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஆக இருபத்தஞ்சோட இருபத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஓடி போயிடுது. அதுக்கு பிறகு நாயாக உழைக்கிறான். அதாவது தனக்கு சாப்பாடு போடுறாங்க, மனைவி மக்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாம் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. இவனும் குடும்பத்துக்காக உழைக்கிறான், நாயாக உழைக்கிறான். உழைக்கிறதோடு இல்லாமல் என்ன பண்ணுறான், அதாவது அவங்கள மனைவியை பாதுகாக்கிறான், ம மக்களை பாதுகாக்கிறான், பிள்ளைகளை பாதுகாக்கிறான், எல்லாத்தையும் பாதுகாக்கிறான். அவங்களுக்கு ஒரு பாதுகாவல் அரணாக இருந்துகிட்டு இருக்கிறான். கோவம் வரும்போது அவங்கள்ட்ட கத்தவும் செய்கிறான். ஆக இப்படி ஒரு பத்து வருஷம் ஓடிடுது. அதுக்கு அப்போ அறுபது வருஷம் ஆகிடுதா? அதுக்கு பிறகு என்ன பண்ணுறான், பிள்ளை பையன் வீட்டுக்கும் பொண்ணு வீட்டுக்கும், பையன் வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கும், குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுதுங்க இல்லைங்களா? அதே மாதிரி இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டு அங்கே இருக்கிறப்ப அங்கே சாப்பிட வேண்டியது, இங்கே இருக்கிறப்ப இங்கே சாப்பிட வேண்டியது, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிறதோடு இல்லாமல் பேர பிள்ளைகளோட சிரிப்பு காமிச்சிக்கிட்டு இப்படி அந்த ஒரு பத்து வருஷ வாழ்க்கை ஓடுது. இதுதாங்க மனிதர் வாழ்க்கை, புரியுதுங்களா? இந்த மனுஷ வாழ்க்கையை புரிஞ்சுக்காம எவ்வளோ ஒரு திருப்தி இல்லாத எண்ணம் இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாத எண்ணம், மகிழ்ச்சியே இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இது ஒரு கற்பனை கதை தான் இது. ஆனால் இதில் உண்மை இருக்கா இல்லையா பாருங்கள். இதை புரிஞ்சுக்கணும். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும், திருப்தியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணுங்கிறதே தோன்றதில்லை. படம் ஒரு பாட்டில் வரும், மயக்கமாக கலக்கமான்னு. அந்த பாட்டில் பாருங்கள், ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா. என்ன அருமையான பாட்டு பாருங்களேன். ஆக நாளைய பொழுது இறைவன்ட்ட ஒப்படைச்சிட்டு இன்னைய வாழ்க்கையை வாழ் நிம்மதியாக வாழ பாருங்கப்பா. போதுங்கிற திருப்தியான எண்ணத்தோடு இருங்க, மகிழ்ச்சியாக வாழுங்க. புரியுதுங்களா? அதை தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.